சூழ்நிலை மாறலாங்க, ஆனா கர்த்தருடைய தரிசனம் மாறாது, வார்த்தை மாறாது. யோசேப்புக்கு என்னெல்லாமோ செய்ய முடியுமோ அதை செய்து பார்த்தார்கள். ஆமென். கொல்லும்படி வகை தேடினார்கள், குழியில் தூக்கி போட்டார்கள். ஆமென். மற்றவர்கள் கையில விற்று போட்டார்கள், சிறைச்சாலையில் அடைத்து போட்டார்கள். எதை வேணாலும் யோசேப்புக்கு செய்ய முடியும், ஆனால் தரிசனத்தை மட்டும் யாருக்கும் மாற்றவே முடியாது. உங்க வாழ்க்கையில சத்துருக்கு எதை வேணாலும் செய்ய முடியும், ஆனால் கர்த்தர் வைத்த வார்த்தையை ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. ஆமென். எனவே ஒரு தேவ பிள்ளைக்குள்ள நிச்சயமா அதுதான் வார்த்தை இருக்குதுன்னா எந்த பாதையும் சந்தோஷத்தோட சந்தியுங்கள். ஹல்லேலூயா. ஆமென். நிறைவேறும் காலத்தில் அது எப்படி நிறைவேறணுமோ அப்படி நிறைவேற வார்த்தை வல்லமை உள்ளது என்று விசுவாசிக்கிறவங்க. ஆமென். சூழ்நிலை மாறினதும் அவர் வைத்த தரிசனத்தின்படி நிறைவேறாமல் ஏதோ நிறைவேறணுமேன்னு சொல்லி ஏதோ ஒன்று நிறைவேறாது. எப்படி நிறைவேறணுமோ அப்படி நிறைவேறும். ஆமென். எனக்கு எப்படி நிறைவேற வேண்டும் என்று எனக்கு வாக்கு கொடுத்தாரோ அப்படியே அது நிறைவேறும். நம்புறவங்க மட்டும் கையை வைத்து ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஆமென். அடிக்கடி சொல்லுகிறவர், அதற்கு என் சூழ்நிலை ஒரு தடை இல்லை, என் பலவீனம் ஒரு தடை இல்லை, இந்த காலநிலை எனக்கு ஒரு தடை இல்லை, என்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் ஒரு தடை இல்லை. ஆமென். ஆண்டவர் கேட்கிறார், நீ விசுவாசிக்கிறியா? நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? நேற்று சொன்னேன், உங்க சுத்தி இருக்கிறவங்களை விசுவாசிக்கிறாங்களான்னு ஆண்டவர் பார்க்க மாட்டார். ஏ, நீ விசுவாசிக்கிறியா? நீ விசுவாசித்த தேவ மகிமை காண்பா. உன்னை எழும்ப பண்ண என் ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதா, நான் எழும்புவேன் அவர் பலத்தா. எங்கே என் வாழ்க்கையின் முடிவை சத்துரு பார்த்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறானோ அந்த லெவலுக்கு கர்த்தர் உங்களை கொண்டு வந்துட்டார்னா தைரியமா புரிஞ்சுக்கோங்க, அவன் சிரிக்கிறதின்படி நடக்காது, அவர் நினைத்தபடிதான் நடக்கும். ஹல்லேலூயா. சத்துருவை ரொம்ப சிரிக்க விட்டுட்டார்னா புரிஞ்சுக்கோங்க, உங்களை ரொம்ப சிரிக்க வைக்க போறாருன்னு அர்த்தம். ஆமென். ஜனங்கள் பெருகி பெருகிட்டு இருக்கும்போது பார்வோனுடைய கை ஓங்குது. இப்பொழுது பெருமூச்சு சத்தம் ஒரு பக்கம் எழும்புது. ஜனங்கள் பெருக்கத்தின் நடுவில் ஒரு பெருமூச்சு. இப்பொழுது அவருடைய பெருமூச்சை பார்த்து பார்வோன் சிரித்து கொண்டிருந்த போது கர்த்தர் கிரியை செய்ய துவங்குகிறார். கர்த்தர் அவர்களுக்காக ஒன்று செய்ய துவங்குகிறார். ஒரு தேவ பிள்ளைக்கு விரோதமாய் சத்துருவின் கரம் எங்க அதிகம் ஓங்கப்படுதோ அந்த இடத்துல புரிஞ்சுக்கோங்க, எனக்காக ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். அதுதான் வேதம். எகிப்திலிருந்து புறப்பட்டவர்களுக்கு கர்த்தர் உண்டு பண்ணினது போல அசீரியாவிலே தம்முடைய ஜனத்தில் மீதியானவர்களுக்காய் ஒரு பெரும் பாதை இருக்கும். எங்க இருக்குமா? அசீரியாவில் இருக்குமா? ஆமென். சத்துரு பெருகி இருக்கிற இடத்துல தான் தாவீது சொல்ற, எனக்கு விரோதமா எழும்புகிறவர் எத்தனை பெருகி இருக்கிறார்கள். அந்த இடத்துல தான் தாவீது சொல்றார், அவர் என் தலையை உயர்த்துகிறவருமா இருக்கிறார். ஆமென். நான் விழுந்து போக மாட்டேன். என்னை எந்த சூழ்நிலையிலிருந்து எழும்ப பண்ணேன் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். நம்புறவங்க தலைக்கு மேல கைகளை தட்டி ஹல்லேலூயா.